மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்க்கிறோம். திருப்பூர் பழவஞ்சிப்பாளையம் பகுதியில் தனியார் குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில் இருக்கிறார். மணிகண்டன், வணக்கம். தற்பொழுது இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டது, இதற்கான காரணங்களின் முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. இந்த தீ விபத்து ஏற்பட்ட பகுதியானது பனியன் துணிகளுக்கு சாயமிடக்கூடிய கெமிக்கல் மற்றும் ஆயில்கள் இருப்பு வைக்கப்பட்ட ஒரு குடோன் ஆகும். எனவே எளிதில் தீப்பற்றக்கூடிய இந்த குடோனில் இன்று மின்கசிவு காரணமாக தீப்பிடித்திருக்கலாம் என தீயணைப்புத் துறையினர் தெரிவிக்கிறார்கள். அதாவது திருப்பூர் தாராபுரம் சாலையில் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த அருள்ராஜ் என்பவர் துணிகளுக்கு சாயம் மற்றும் பெயிண்ட் மற்றும் கெமிக்கல் விற்பனை செய்யும் கடை ஒன்றை வைத்து நடத்தி வந்திருக்கிறார். துணிகளுக்கு நிறமேற்ற தேவையான பெயிண்ட்டுகள், கெமிக்கல்கள் உள்பட ஆயில்களையும் சேர்த்து எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் அங்கு இருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. இதில் 5க்கும் மேற்பட்ட ஊழியர்களும் வேலை பார்த்து வந்திருக்கிறார்கள். பல இடங்களில் கொட்டகையாக வேயப்பட்டிருக்கிற இந்த குடோனில் இன்று மதியம் திடீரென அங்கு தீப்பிடித்து எரிய தொடங்கி இருக்கிறது. உடனடியாக அங்கு வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளர்கள் மற்றும் அனைவருமே வெளியேறிவிட்டு தீயை அணைக்க முயன்றிருக்கிறார்கள். ஆனால் முடியவில்லை. பெரும் தீ ஏற்பட்டதுடன் அந்த பகுதியே புகை மூட்டமாக மேகம் வரை புகை சென்று கொண்டிருந்திருக்கிறது. இதையடுத்து அந்த பகுதி பொதுமக்களும் அதை பார்ப்பதற்கு ஏராளமானவர்கள் திரண்டதால் பெரும் பரபரப்பான சூழல் நிலவியது. சம்பவ இடத்திற்கு வந்த வீரபாண்டி போலீசார் தீ விபத்து ஏற்பட்ட பகுதியிலிருந்து பொதுமக்களை அப்புறப்படுத்திவிட்டு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தார்கள். திருப்பூர் தெற்கு தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து 10க்கும் மேற்பட்ட தண்ணீர் களிலும் தீயணைப்பு வாகனங்களிலும் தண்ணீரை கொண்டு வந்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். நல்ல வாய்ப்பாக இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயமோ சேதமோ ஏற்படவில்லை. இந்த தீ விபத்து குறித்து போலீசார் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.